வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்களை பற்றி தான். ஒரு மனிதருக்கு வயது ஏற ஏற அனுபவங்களின் அடிப்படையில் நல்ல பக்குவமான மனநிலை வர வேண்டும். ஆனால் அவரது பண்புகள் அப்படிப்பட்டதாக இன்று இல்லை. ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுதே ஒரு தவறான வார்த்தையை பிரயோகித்தார். என்ன, 10,000 பேர் மக்கள் தொகை இருக்கிறவன்லாம் நம்மளை ஆள்றதா என்று ஒருமையிலும் பேசினார். ஏன்னா யாராக இருந்தாலும் அரசியல் தலைவர்கள் ஒருவருக்கொருவர் வயது மூத்தவர் என்பதற்காக பிறரை ஒருமையில் பேசுவது எப்படி சரியாக இருக்கும்? ஆனால் அன்று அது தேர்தல் களம் உச்சத்தில் இருந்ததால் யாரும் அதை கண்டுகொள்ளுவதில்லை. அது ஒருவித துவேச பேச்சு, அதாவது மரியாதை குறைவான பேச்சு மட்டுமில்லை. அப்போ ஆள்றது என்றால் பெரிய எண்ணிக்கை சமூகம் இருந்தால் தான் ஆள வேண்டும் என்பது இல்லை. மக்களின் வாக்கை யார் பெறுகிறார்களோ அவர்கள் ஆளப்போகிறார்கள். இன்று அவர் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்காருன்னா வன்னியர் சமூகத்திலையும் 25% வாக்கு குறைவாகத்தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் 25% மக்கள் வாக்கு போடாமல் ஸ்டாலின் ஆண்டு விடவில்லையே. அப்போ உங்கள் சமூக மக்களே வாக்கு போட்டுத்தானே அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆக இதெல்லாம் அவருக்கும் தெரியும். ஆனால் விரக்தியின் விளிம்பில் உச்சத்தில் இருக்கிறார். அதனுடைய இது அப்படி வந்தது. ஆனால் அன்று கண்டனத்திற்கு இதாகவில்லை. அது அவருக்கு மன தைரியத்தை ஏற்படுத்தி விட்டது. என்னென்னா, விக்கிரவாண்டியில் வாக்குகளை நல்ல வாக்கை வாங்கிட்டாங்க. ஒரு ஆய்வாளனா எனக்கு தெரியும், அது கட்சி வாக்கு இல்லை, அது ஜாதி அடிப்படையில் இவர்கள் வேண்டுகோளுக்காக போடப்பட்ட வாக்குகள், அது எனக்கு தெரியும். அது அடுத்த எலெக்ஷனுக்கு வராது, அது உண்மையான பலம்தான் வரும், இந்த அதிக பலம் வராது. அதுவும் அவருக்கும் தெரியும். அதனால் அந்த மக்களின் உணர்வுகளை தூண்டும் விதமாக பேசலாம் என்று நினைத்தோ என்னவோ, அதே மாதிரி அந்த பழைய பேச்சுக்கு எதுவும் கண்டனங்கள் வரலை இல்லையா? அதனால் இன்று அவருடைய பிறந்த நாள் 86 பிறந்த நாள் என்று மிகவும் மட்டரகமான பேச்சுக்களை பேசினார். அவர் என்ன பேசினார்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அது எல்லாரும் 100 தடவை சொல்லிட்டாங்க, அதையே நம்ம சொல்லி காட்ட வேணாம். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் இவருடைய நோக்கம் என்ன? அதாவது தன் மகன், அதாவது ஒரு வன்னியர் முதல்வராக வேணும்லாம் இவர் நினைக்கல. ஏன்னா அவருடைய சுயரூபத்தை நாம் தோலுரித்து காட்டணும். இவரது மகன் அன்புமணிக்கு நல்ல தகுதி பண்பு இருந்தும் முதல்வராகும் வாய்ப்பு வரவில்லையே என்பதற்குத்தான் வன்னியராக முடியவில்லை என்கிறார்.
வன்னியர் ஆகலாம், தவறில்லை. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி எப்படி ஆனார்? நிச்சயம் வன்னியர் தான் அதிக சட்டமன்றங்களில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, ஏன்னா கொங்கு கவுண்டர்கள் ஆதிக்கம் செலுத்துறது 40 தொகுதிக்கு உள்ளதான். ஆனால் நீங்கள் 70 முதல் 80 தொகுதியில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மை பெற்றவர்கள். அப்போ நீங்கள் இதே இது ஒரு பெருந்தலைவரை ஒருத்தர் அங்கே உருவாகி அதிமுகவில் பயணித்து கொண்டிருந்தால் நிச்சயம் அந்த வாய்ப்பு வந்திருக்கலாம். ஏன்னா அதை விடுத்துட்டு ஒரு சாதி கட்சி நடத்துகிற உங்கள் கட்சியை என்றும் எவரும் அங்கீகரிக்க மாட்டார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதில் நடக்கலாம். இதே இது உண்மையிலேயே அப்படி ஒரு தலைவர் வந்து அதிமுகவில் வளர்ந்து வந்திருந்தால் இன்று முதல்வராகும் வாய்ப்பே வந்திருக்கலாம். எடப்பாடிக்கு வர்ற வாய்ப்பு உங்களுக்கு வரக்கூடாதுன்னு என்ன இருக்குது? ஆனால் அன்புமணி அதிமுகவில் பயணித்து ஒரு இது இதாகி வந்திருக்கணும். நீங்கள் ஜாதி கட்சியை வச்சுக்கிட்டு ஏறக்குறைய அனைத்து சாதிகளின் எதிர்ப்பையும் வாங்கிக்கிட்டு அதனால் வர முடியல. அது களத்தின் யதார்த்தம். அது புரியாமல் ஒரு துவேஷத்தின் உச்சத்தை நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். இதனுடைய இது இன்றைக்கு பொதுவெளியில் மிகவும் அசிங்கப்பட்டு போயிருக்கிறார் டாக்டர் அவர்கள். என்னது, அவருடைய வன்னியர் சங்க பொதுச் செயலாளர், கூட்டமைப்பு பொதுச் செயலாளர்னு ஒருத்தரை இப்போ பேட்டி கொடுத்துட்ருக்காரு 4-5 நாளாக எல்லா யூடியூப்லேயும். அவர் கிழித்து நார் நாராக கிழித்து தொங்க விட்டு விட்டார். உங்களுக்கு இரண்டாவது மனைவி இருப்பது என்ற விவரத்தையும், அவர்களுக்கு நீங்கள் 150 கோடியில் ட்ரஸ்ட், விஸ்வகர்மா ட்ரஸ்ட், வன்னியர் வன்னியர் என்று பேசுகிறீர்களே, விஸ்வகர்மா ட்ரஸ்ட்டுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதையும் அவர் போட்டு உடைக்கிறார். அந்த பெண்மணி அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதையும் அவரே கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, என்ன வன்னியர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அறக்கடையை இன்று ராமதாஸ் அறக்கட்டளை என்று மாற்றி வன்னிய மக்களை மோசடி செய்துவிட்டார் என்றும் குற்றச்சாட்டு வைத்து இன்று பரவலாக எல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வன்னிய சமூக மக்களும் அதை நிச்சயம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். நாடகக்காதல் நாடகக்காதல் என்று முழங்குகிறீர்களே, நீங்களே நாடக காதலைத்தானே செய்திருக்கிறீர்கள் என்று நான் சொல்லவில்லை. ராமமூர்த்தி, உங்கள் வன்னியர் சங்க கூட்டமைப்பு ராமமூர்த்தி உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார். ஆக இவ்வாறு பொதுவெளியில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இனியெல்லாம் இவருக்கு ஒரு சூடு சொரணை கொஞ்சம் இருந்ததுன்னா பொது வெளியில் பேச வேணாம். பேசாமல் அரசியல் விட்டு ஓய்வு, 86 வயதோட ஓய்வு பெற்றுக்கிட்டு அன்புமணி கிட்ட பொறுப்பை கொடுத்து, ஏன் என்னை கேட்டால் அன்புமணி மட்டுமல்ல, சௌமியா அன்புமணியும், ஏன்னா அவர் ஏற்கனவே இந்த மரம் நடுதலை போன்ற ஒரு தொண்டுகளை செய்து வந்திருக்கிறார். ஏன்னா மரம் வெட்டப்பட்டதுக்குத்தான் இந்த இவருக்கு பட்டப்பேர் மரவெட்டி ராமதாசன் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவரது மருமகள் அந்த பணியை, அந்த பசுமை இயக்கமாக ஏதோ ஒரு பணி அவர் தொடர்ந்து தொண்டுகளை செய்து வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்போ தருமபுரியில் அவர் நிற்கிறப்ப தான் அவருடைய பிரச்சாரம், அணுகுமுறைகள் ஒரு பண்பட்ட, ஏன்னா குடும்பத்தில் வாரிசை வரக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்றைக்கு எல்லா கட்சியிலையும் வாரிசு அரசியல் தான் இருக்குது. அதனால் அதை தவறு என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா பிற சமூகம் மீதான துவேஷத்தன்மைகளை முற்றாக ஒழித்துவிட்டு இதே இயக்கத்தை அன்புமணியும் அவரது மனைவி சௌமியா அன்புமணியும் முன்னெடுத்து செல்வார்களானால் நிச்சயம் எதிர்கால அரசியல் என்பது கூட்டணி மந்திரி சபை என்ற நிலைகளுக்கு தள்ளப்படும் வாய்ப்புகள் உள்ளன. அப்பொழுது இவர்களுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக அமையும். ஆக இவர் உண்மையிலே இத்தோடு ஒதுங்கி கொண்டு தனது மகனுக்கும் மருமகளுக்கும் வழிவிட்டால் இந்த கட்சியின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். இல்லை, இவர் இன்னும் இந்த உளர்வாய்த்தனத்தை வைத்து கொண்டு உளறிக்கொண்டு திரிந்தால், துவேஷத்தை பேசிக்கொண்டு திரிந்தால் மக்கள் அனைவரும் காரி உமிழும் நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் இவர் பேசாமல் ஒதுங்கிட்டு மகனுக்கும் மருமகளுக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்துட்டு நிம்மதியாக வீட்டோடு இருக்கிறது தான் இவருக்கு தமிழக அரசியலில் இனி சரியான கதியாக இருக்கும். ரைட்டு, இது ரைட்டு. இந்த இவர் இப்படி கவலைப்படுறாரு. இன்னொரு அம்மா, இன்னொரு கட்சி, இந்த ரெண்டு கட்சியைத்தான் தமிழக அரசியலில் ஒரு கீ ரோல், அதாவது கூட்டணிகள் அமைப்பதில் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த, அந்த பெரிய கட்சிக்கு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு கீ ரோலாக கிரியாவூக்கி உள்ள கட்சிகளாக நான் எனது ஆய்வில் தெரிந்தது பாமக ஒன்று, தேமுதிக ஒன்று. பாமக எப்படி தப்பு செய்யுதுன்னா, தேமுதிக என்ன செய்யுது? அவர்கள் பிரேமலதா அந்த இதை சில இதுகளை சுட்டி காட்ட விரும்புகிறேன். இன்று அவர் செய்திருப்பது மிக பெரும் தவறு. முதல்ல அவர் அது கூட முதல் நாள் அவர் விஜயகாந்த் மறைந்து இது கடை இறுதி காரியங்கள் நடைபெற்ற அன்று தொண்டர்களை கலைந்து சொல்வதற்கு இந்த நல்ல நாளில்னு பேசுகிறாரு. என்ன அது கூட ஏதோ வாய் தவறி சொல்லிட்டாரு. ஆனாலும் ஒரு தலைவராக இருப்பவர்கள் மிகுந்த கவனமாக ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டும். அது சற்று அன்று கேலிக்கு பரவலாக கேலிக்குள்ளாகிவிட்டது. ரைட்டு, இது அதாவது வாய் தவறி வந்துருச்சு. என்ன ரெண்டாவது, விஜய பிரபாகரன் உண்மையிலேயே என்னை போன்ற நடுநிலையாளர்கள் அவர் வெற்றி பெற்றதாகத்தான் கருதுகிறோம். முறைகேடு அது எப்படி நடந்ததுன்னு பல வீடியோ பேசிட்டான். ஏன்னா தேவையில்லாம 3 அமைச்சர் இதுக்கு அங்கே வர்றாங்க, நிப்பாட்டுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாக்கு எண்ணிப்பை நிப்பாட்டுறாங்க, என்னென்னமோ செஞ்சாங்க. அது உண்மைதான். ஆக ரைட்டு, ஏதோ சதி நடந்ததுன்னு கூட வச்சுக்கோங்க. நீங்கள் அதை பற்றி தானே பேச வேண்டும். அப்போ என்ன பேசுகிறீங்க தெரியுமா?
ஒரு சின்ன பையன் ஜெயிச்சுட்டு போகலான்னு பெருந்தன்மையாக விட்டுட்டு போயிருக்கலாம். அப்போ உங்கள் மகன் தோற்று போனானா? ஜெயித்தவரை தோல்விக்கு மாற்றி அமைத்து விட்டனர் அதிகார வர்க்கம். அப்போ அதை பற்றி தானே எதிர்த்து நீங்கள் கடுமையாக பேசணும். சின்ன பையன் விட்டு கொடுத்துட்டு போகாமனா என்னை யாராவது தேர்தலில் விட்டு கொடுப்பாங்களா ஜெயிக்கட்டுன்னு? அப்படி ஒரு உளறவாய்த்தனத்தை அன்று பேசினார். அது அன்றே அவரது கட்சி தொண்டர்கள்லாம் என்ன இந்த அம்மா இப்படி பேசுகிறாங்க, என்ன விட்டு கொடுக்குறதுக்கு ஜெயிச்சதே நம்ம தான், இதில் என்ன திமுக விட்டு கொடுக்குறதுக்கு? அந்த அந்த மாதிரி வார்த்தையை அன்று உளறி கொட்டினார் இந்த அம்மையார். ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிற எப்படி பேசணும்? ஒவ்வொரு வார்த்தையும் அவரே இவரே சொல்லியிருப்பார், ஒரு வார்த்தை சொல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் என்ற அந்த பழமொழி இவரே பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் அப்பப்போ கொல்லுற வார்த்தைகளை பேசுகிறார். கொல்லுகின்ற, அதாவது எதை கொல்லுகின்ற, கட்சியினை கொல்லுகின்ற வார்த்தைகளை பேசுகிறார். இன்று அதற்கு முத்தாய்ப்பாக இன்று என்ன பேசிவிட்டார்? ஏன்னா ஸ்டாலினுக்கு கை கால்கள் நடுங்குகிறது, உடல்நிலை சரியில்லை, அதனால தான் அவர் பேண்ட்டு வேஷ்டி கட்டினா அந்த கை நடுங்கிறது தெரிஞ்சு போகும், அதனால் அவர் பேண்ட்டு போட்டு கையை பேண்ட்டுக்குள்ளே விட்டுக்கிறாரு. எவ்வளவு மலினமான பேச்சு. அதையும் யாரோ நாலாந்தர மூணாந்தர பேச்சாளர் பேசலாம். ஒரு கட்சியின் தலைவர், அதிலும் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த உடல்நல பாதிப்பு என்பது யாருக்கும் வரும். என்ன அதை எள்ளி நடையாடுவது எந்த விதத்திலும் பண்பல்ல. நீங்கள் அரசியல் மின்சார உயர்வு அதை பேசுங்கள், சட்டம் ஒழுங்கு, இப்படி 108 பிரச்சனைகள் திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு உள்ளன. காரணம், ஆட்சி சுமாரான ஆட்சி தான். ஏன்னா ஆக ஆட்சியின் அவலங்கள் 100 இருக்கிறது, அதை பற்றி பேசுங்க. அதை விட்டு போட்டு கை நடுங்குது பேண்ட்டுக்குள்ளே வரேன்னா எவ்வளோ ஒரு மலிவான பேச்சு. அதுவும் இவரது வாயிலிருந்து வரலாமா? விஜயகாந்த் ஒரு கர்ணன், இந்த எனது சமகாலத்தில் வாழ்ந்த உண்மையிலே நான் அதிசயித்து இன்றும் உண்மையிலே அப்படி இந்த சமகாலத்தில் இவரை போல ஒரு தர்மவான் என அவர் பழகிய இடமெல்லாம், சினிமா துறையாகட்டும், அரசியலாகட்டும், பொதுமக்களாகட்டும், கல்வித்துறை உதவி, என்ன சாப்பாடு போடுறது அது எல்லாருக்கும் தெரியும். இப்படி அவர் தெரியாமல் செய்த, வெளியே தெரியாமல் செய்த தான தர்மங்கள் அளவிடாதவை. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதனுக்கு ஒரு கம்பீரமாக அவர் கண்ணப்பா, அந்த கண்களே ஒரு அழகு, அழகுன்னு சொல்ல மாட்டேன், அந்த கண்களிலே ஒரு கம்பீரம் இருக்குது. அப்படிப்பட்ட மாமனிதன் கடைசி காலங்களில் ஒரு குழந்தையைப் போல இருந்ததையெல்லாம் என்னால் ஒரு நூல் கூட ஜீரணிக்க முடியவில்லை. கடவுள் இருக்கிறானா இல்லையா என்று கூட நான் ஐயப்பட்டிருக்கிறேன். காரணம், ஒரு நல்லது செய்யும் மனிதனுக்கு கடவுள் நல்லதைத்தானே செய்ய வேண்டும். இறப்பு என்பது இந்த வயசில் கூட வரலாம். அவர் வயசு அந்த அந்த ஏஜில் எத்தனையோ பேருக்கு வருது, அது தவறில்லை. ஆனால் அவர் ஒரு கம்பீரமான மனிதனாக இருந்து மறைந்திருக்க வேண்டும். ஆனால் கடைசி காலத்தில் அவர் இருந்த நிலை, என்னை போன்ற லட்சம், நான் ஒன்றும் கட்சி கிடையாது, என்ன ஒரு எதையுமே நேர்மையாக அணுகக்கூடியவன் நான். ஏன்னா அதனால் எனக்கெல்லாம் வந்து அவருடைய அந்த நிலையை நினைக்கிறப்ப கடவுளைத்தான் சாடி இருக்கிறேன். கடவுள் இருக்காரா இல்லையா என்று தான் நினைத்திருக்கேன். ஆனால் நாம் ஒரு தேர்ட் பர்சன். ஆனால் அவருடைய நிலையை அவருடைய மனைவியாக இருந்தவர் அருகிலேயே இருந்து இவ்வளவு தூரம் வேதனைப்பட்டிருப்பார். அது மட்டுமில்லை, அவரது உடல்நிலை பிற்காலம் தெரிஞ்சது. அது தெரிகிறதுக்கு முன்னாடி இந்த மீடியாக்கள் அவரை எவ்வளவு கேவலப்படுத்தின, அதனால் அவர் எவ்வளவு வருத்தமடைந்திருப்பார் மனைவியாக. ஏன்னா அதே மாதிரி அந்த 7-8 வருடமும் அவர் உடனிருந்து அதெல்லாம் ரொம்ப மகத்தான பணி. ஒரு கணவனை இந்த அளவுக்கு எந்த பெண்மணியும் பார்க்க மாட்டார்கள். ஏன்னா ஆனால் அவர் உடன் இருந்து அவ்வளவு நன்றாக பார்த்து கொண்டார் என்பதும் நமக்கு தெரியும், செவி வழி செய்திகள். ஏன்னா அதே சமயத்தில் அவர் மனது என்ன வேதனைப்பட்டிருக்கும் என்பதும் நமக்கு புரியும். அதெல்லாம் சரிதான். ஆக அந்த வேதனைகளை அவ்வளவு தூரம் நம்மளை விட 100 மடங்கு அவர் உணர்ந்திருப்பார். இப்படி ஒருத்தருக்கு உடம்பு முடியலன்னா அது எப்படி அதை போய் கிரிட்டிசைஸ் பேசலாமா என்ற உணர்வு அவருள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா ஆனால் 100 மடங்கு இருந்திருக்க வேண்டிய அந்த உணர்வு அழிந்து போய் ஒரு இந்த மாதிரி மலிவான உடல்நிலையை பற்றி மலிவான பேச்சை பேசியிருக்கிறார் என்றால் அப்போ அவர் கைக்கு இப்போ இருக்கிறது என்ன ஆணவமா? அப்படித்தான் நினைக்கிறேன். அவருக்கு எப்பவுமே தான் என்ற அகம்பாவம் உண்டு. அவரிடம் தான் மிகப்பெரிய அறிவாளி என்ற அகம்பாவம் உண்டு. இருக்கலாம், ஒரு தலைவருக்கு அது தேவை. அந்த கம்பீரமும் அது கட்சியை வழி நடத்துவதற்குத்தான் அந்த தான் என்ற இது இருக்கணும். ஏன்னா அதே மாதிரி அப்படி அதையெல்லாம் உணர்ந்தவர் வாயில் இந்த பேச்சு வந்தது மிக மிக மட்டமான. அப்போ அவருடைய இயல்பான மனம் உள்ளே அவ்வளவு அசிங்கமானதா, இப்படிப்பட்ட கீழ்த்தரமானதா என்பதை நாம் நிச்சயம் கேள்வி கேட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அதே விஷயத்தை அனுபவித்தவர் பிறரை பார்த்து இப்படி விமர்சனம் செய்வது, அதான் நான் சொல்லிட்டேன், அந்த கட்சியை விமர்சிக்க 100 விஷயங்கள் உள்ளன. ஊழலிலிருந்து சட்டம் ஒழுங்கு வரை 100 விஷயம் இருக்குது பேசுவதற்கு, விஷயமா இல்லை. ஆனால் இப்போ திரும்பவும் நான் வேறு நோக்கத்தில் கூறினேன், தவறாக புரிந்துபட்டதுன்னு உடனே அறிக்கை கொடுத்துருக்கலாம். சரி, ஏதோ இதில் நம்ம பேசிட்டோம், நம்ம பெரிய ஏதோ அறிவாளி மாதிரி. ஏன்னா இந்த அம்மாவுக்கு அந்த இது இருக்குல்ல, எப்பயுமே பெரிய அறிவாளி மாதிரி பேசிடுறேன். பின் விளைவு என்ன அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இந்த அம்மா கிட்ட. ஏன்னா பேசிருச்சு, அப்போ டக்குன்னு இதனுடைய எஃபெக்டை புரிஞ்சுக்கிட்டு உடனே இது அவன் பிற சும்மா இருப்பாங்களா? திமுக ஐடிவிங்க பொதுவாக நடுவில் எல்லாம் விமர்சனம் பண்ணுறான். டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்டு ஒரு அறிக்கையாடு விட்டுருக்கணும். என்ன அறிக்கை? நான் உண்மையிலே அன்பு சகோதரர் ஸ்டாலின் உடல்நிலையை நினைத்து நான் கூறவில்லை. அவர் உடல்நிலை சரியில்லாமல் சற்று பாதிப்பில் இருக்கிறார் என்பது தெரியும். அதனால் இந்த பணிகள் முடங்குகிறதோ என்னவோ, அதனால் நீங்கள் என்ன உங்கள் துறைகளை வேறு மந்திரிகளோ இல்லை துணை முதல்வர்கள் நியமித்தோ இதை இருந்தால் இந்த ஆட்சி இதாக இருக்குங்கிற மாதிரி நான் அட்வைஸாக சொல்ல வந்தேன். ஆனால் நான் சொன்ன விதம் சற்று தவறுதலாக சொல்லிட்டேன். அது யார் மனதும் புண்ணியிருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு பெருந்தன்மையை காட்டியிருந்தால் இவர் சரி ஒரு ஸ்லிப் ஆனார், ஆனால் அதை உடனே முந்தி கொண்டார் என்ற ஒரு இமேஜாக அது மாறி இருக்கான். ஆனால் அதை விட்டு போட்டு நான் அதுக்காக சொன்னேன் இதுக்காக சொன்னேன்னு துதிபாடிகளை வைத்து அறிக்கை கொடுக்கிறார். இது அவருக்கு மேலும் கீழ்த்தரமான பின்விளைவைத்தான் ஏற்படுத்துமோ ஒழிய, எப்பவுமே தவறுங்கிறத யாரும் செஞ்சிடலாம், சரி செஞ்சிட்டாருன்னு வைங்க, ஏதோ அதான் தானுங்கிற மேதாவித்தனத்தில் உளறிட்டார். சரி, ஓ நம்ம அந்த கோணத்தில் சொன்னது தப்பே, இது நம்ம பேசியிருக்கக்கூடாதுன்னு உணர்ந்து மறுநிமிடமே மறுநாளே அறிக்கையை விட்டு அத்தோடு பிரச்சனையை முடித்திருக்க வேண்டும். அப்படி தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம், நான் அன்று அப்படி நினைத்து செய்யவில்லை, மன்னித்து கொள்ளுங்கள் என்று இவர் கூறியிருக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு இவருக்கு கீழ் உள்ளவர்களை வைத்து நீட்டி முளைக்கி அப்படியா இப்படியா, விஜயகாந்தை எல்லாம் விமர்சனம் பண்ணவில்லையா? அப்போ விஜயகாந்தை விமர்சனம் பண்ணியவர்களும் பிரேமலதாவும் ஒன்றுதான், கீழ்த்தரமான புத்தி படைத்தவர் தான் என்று பேச வருகின்றார்களா அவர்களெல்லாம்? அப்படி பேசினா என்ன அர்த்தம் அதுக்கு? ஆக உண்மையிலே பாவம் விஜயகாந்த் ரசிகர்கள். ஏன்னா நான் தமிழ்நாடு பூரா சர்வே பண்ணுறவனுக்கு தான் தெரியும். உண்மையிலே அந்த கட்சி 7 வருஷம் முடங்கி நின்ற பொழுதும் ஒவ்வொரு கிராமத்திலும் 4 பேரோ 10 பேரோ 20 பேரோ விஜயகாந்துக்கு என்று தான் நின்று கொண்டிருந்தார்கள். இந்த தமிழ் மீடியா உலகமும் ஒட்டு மொத்தமாக. ஏன்னா விஜய் கட்சியை அழிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சுங்கிறான். இல்லை அந்த ஒருத்தர் சிலர் சீமானை தூக்கி பிடிக்கும் ஒருத்தர் மட்டும் 100 டிவியில் போய் 0.5% தேமுதிக, தேமுதிகன்னு மொட்டையாக சொல்லிட்டு போக வேண்டியது. அது அரையாக இருக்கட்டும் ஒன்றா இருக்கட்டும் உனக்கு என்னையா, ஆனால் சொல்கிறதே 0.5% தேமுதிகன்னு தான் ஆரம்பிப்பார். இப்படியெல்லாம் உங்களை கேவலப்படுத்தியும் பொழுதும் நான் ஒருவன் தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு 1.75 வருஷம் முன்னாடியே தமிழ்நாடு பூரா சர்வே இடத்துல உண்மையை சொன்னேன். சீமான் வளர்ந்து 10% என்ற அளவில் நிற்கிறார் என்ற உண்மையையும் சொன்னேன். இன்று அவர்கள் 8 வாங்கியிருக்கிறாங்கன்னா அது எம்பி தேர்தலை நோக்கிய விஷயம், பல விஷயம் இருக்குன்னு வைங்க. அதே மாதிரி பாஜகவுக்கு அன்றே மோடி பிரதமர் என்ற ஆப்ஷனில் 10.5% இருக்காங்கிறதையும் சொல்லியிருந்தேன். பாமக 3.5, தேமுதிக 2.6ன்னு 1.75 வருஷம் முன்னாடி நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். இன்றைக்கு அவர்கள் வாங்கியிருக்கிறது 2.6, அதே அன்று சொன்னதை வாங்கியிருக்காங்க. ஆனால் இதுவும் உண்மை அல்ல. அவர்களது பலம் என்பது இன்று அந்த வெளியே சென்றவர்கள் கணிசமாக உள்ளே வந்து நிற்கிறார்கள். ஒரு 3.5% குறையாத பலம் இருக்கிறது. ஆனால் இந்த பலம் நீடிக்க வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட அவலமான மலிவான இப்படிப்பட்ட அரசியலை செய்தால் எங்கே தக்க வைக்கப் போகிறீர்கள்? ஏன்னா அது மட்டும் இல்லை, கிளைகள் பெரும்பகுதி கிராமங்களில் 5 பேர் 10 பேர் 20 பேர் இருக்கிறார்களோ இல்லை, கிளை அமைப்புகள் இல்லை. ஆக அடுத்த 26 தேர்தல் வருதுன்னா அதுக்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டிய பணி என்ன? நிச்சயமான பணி என்பது அனைத்து கிளைகளையும் அமைப்பது, அதற்கான குழுக்களை அமைத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தலைமையில் இருக்கிற 4 பேர் 5 பேரை போட்டு சும்மா போய் தலைநகர்னா அவன் தேனியில் மதுரையில் உக்காந்துக்கிட்டு பண்ணுறதில்ல, ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் செக் பண்ணணும். ஒன்றிய செயலாளரை சொன்னால் அவன் சும்மா டுபாக்கூர் பாதி உண்மை பாதி டுபாக்கூர் லிஸ்ட்டை போட்டு அமைச்சாச்சுன்றுவான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய நிர்வாகிகளை அனுப்பி உங்கள் கட்சியை வளர்க்க வேண்டிய கடமையே பெருசாக இருக்குது. ஏன்னா ஆனால் நீங்கள் கோயம்பேடில் வர வேண்டியது, கரண்டியை காட்ட வேண்டியது, போஸ் கொடுத்தா நீங்கள் பெரிய கர்ணவள்ளல் ஆயிடுவீங்களா? நீங்கள் தலைகீழாக நின்றாலும் விஜயகாந்த் ஆக முடியாது. விஜயகாந்த் என்றாவது போஸ் கொடுத்தா சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தார். மண்டபத்தில் ஏதோ மதிய உணவு வழங்குவது ஒரு நல்ல இது, அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டு இருக்கும். யாரோ ஒருத்தர் உங்கள் கட்சி நிர்வாகி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இனி இது இவர்கள் நினைப்பது என்னமோ இவங்க போய் போஸ் கொடுத்தா நீங்கள் பெரிய தலைவர் ஆயிடுவீங்களா?
முதலில் இதை இந்த மாதிரி உங்களுடைய அறியாமையான செயல்களை விட்டொழித்து கட்சி, ஏன்னா நீங்கள் இப்படியே கிளைக்கழகங்களை அதை சரிப்படுத்தலைன்னா திரும்ப இதாயிரும், நிச்சயம் வலுவிழந்து போகும். ஏன்னா அடிப்படை கிராமங்களில் கட்சி உங்களுக்கு அடிப்படை கிராமங்கள் தான், கிராமங்களில் தான் கட்சி வலுவாக இருக்கிறது. அந்த அமைப்பை சரி பண்ணி கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கிறது. ஏன்னா கட்சி கலகலக்கிறப்ப அப்படியே அமைப்புகள் கலகலத்து போயிடுச்சு. அந்த மாதிரி இம்பார்ட்டண்ட் வேலையை செய்கிறத விட்டு போட்டு டெய்லி மண்டபத்தில் நின்று கரண்டியை போஸ் கொடுத்தா நீங்களும் பெரிய கர்ணன் ஆயிட முடியுமா? கர்ணன், நவீன கால கர்ணன் விஜயகாந்த் என்ற மாமனிதன் மட்டுமே. நீங்கள் எல்லாம் எப்படி என்பதும் அரசியல் உலகத்திற்கு தெரியும் ஓரளவு. அதனால் ரொம்ப வேஷம் போடுறது எல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க, ஓவர் ஆக்டிங்காக போயிடும். முதல்ல உங்கள் கட்சியினுடைய அடிப்படை சரி இன்னும் முற்றாக போகாமல் இருக்க பலப்படுத்தும் வேலைகளை பாருங்கள். ஏன்னா அதை போல் என்னை கேட்டால் கொஞ்சம் வாயை அடக்கிக்கிட்டு விஜயபிரபாகரன் உண்மையிலே வந்து விருதுநகர் பாராளுமன்றத்தின் பிரச்சாரம் என்பது மிகவும் பணிவான ஒரு அரசியல் தலைவருக்கு அது தேவை. பணிவும் அதே சமயம் நல்ல கருத்துக்களுடன் பேச தெரிய வேண்டும். பேசாமல் விஜயபிரபாகரனை முன்னிறுத்த ஆரம்பித்து அவரையே அந்த தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணங்கள் கூட அனுப்பலாம், தப்பில்லை, இளைஞர் என்ன. ஆனால் இனிமேல் இப்படிப்பட்ட பேச்சுக்களை நீங்கள் தொடர்வீர்களானால், ஏன்னா நீங்கள் நினைக்கிறீங்க என்னமோ, என்ன இதே எடப்பாடி உங்களை வைத்து கொள்வார் என்பதற்கெல்லாம் எதுவும் இல்லை. அவர்களுக்கு முதல் விருப்பமே இன்றும் பாமக தான். பாமக வந்து 40 சீட்டை கொடுத்துட்டு உங்களுக்கு 15ன்னு தான் சொல்லுவாங்க. அன்னைக்கு உங்கள் மூஞ்சி எங்கே வச்சிக்க போகிறீங்க? ஏன்னா இதெல்லாம் தெரியாமல் சும்மா வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தெல்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. பல்வேறு விஷயங்கள் தமிழக அரசியலில் நடந்து கொண்டிருக்கிறது. அது அந்த வலைகளையெல்லாம் மீறி உங்களை நீங்கள் நிலைப்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் விமர்சனங்கள் செய்யலாம். யாரையும் பெரிய அளவில் செய்யாமல் காலத்தை நகர்த்துவது தான் சரியான யுக்தி. ஏனால் இன்றைய தேர்தல் களம் அப்படித்தான் இருக்கிறது. ஏன்னா எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டு பாமகவை தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுவேன். அன்னைக்கு கேவலப்பட போகிறது நீங்கள் தான். இதெல்லாம் வந்து இப்போ போன தடவையே பாமக வந்தால் உங்களுக்கு 2 சீட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் தனி அனாதையாக போயிருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த கூட்டணி, ஏன்னா இந்த கூட்டணிகள் இருந்ததில் ஒரே கட்சி தேமுதிக தான் 3.5%க்கு மேலே. அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே 7 சீட்டு கொடுத்துருக்கணும். அவங்க 20%னா நீங்கள் 3.5க்கு மேலே இருக்கீங்கன்னா அந்த அனுதாபம் அந்த விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு அப்போ நீங்கள் 7 சீட்டுகளை பெற்றிருக்க வேண்டும். அதுலேயும் ஏன்னா அவங்க 2 தானே தர்றேன்னாங்க. ஏன்னா உங்களை அப்படித்தானே மதித்தார்கள். ஏன்னா இன்றும் அவர்கள் மனதில் முக்கியத்துவம் என்பது பாமக தான். நீங்கள் கடைசி பட்சம்தான், அதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் கட்சி அமைப்பை கிராமந்தோறும் வலுப்படுத்துங்கள். ஆனால் உங்கள் பலம் பாமகவுக்கு இணையாகத்தான் இருக்கிறது. இருப்பது மட்டுமில்லை, அவர்களுக்கு எதிர்வாக்கு வங்கி உண்டு, உங்கள் கட்சிக்கு அது கிடையாது. ஆனால் உங்களது இப்படிப்பட்ட பேச்சுக்கள் உங்களுக்கும் பொது வாக்காளரிடம் ஒரு எதிர்த்தன்மையை உருவாக்கிவிடும் என்பதை உணருங்கள். திரித்து கொள்ளாவிட்டால் கட்சியும் கட்சி தான். பிறகு வேறு என்னத்தை சொல்ல. ரைட் நேயர்களே, வணக்கம்.